பனை பொருளாதாரம் ஆஹ், வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். நம்முடைய பாரம்பரியத்துல வந்து ஆயிரம் வருடமா ஆயிரம் வருடத்துக்கும் மேலாவே பனை மரம் பற்றிய ஒரு பதிவு வந்து நம்ம படிச்சிருக்கோம். திருக்குறள், ஒட்டுமொத்த திருக்குறள்லயே வந்து சொல்லப்பட்ட ஒரே மரம் பனை மரம் மட்டும்தான். வேற எந்த மரமும் வந்து திருக்குறள் திருக்குறளுடைய அந்த வாசகங்கள்ல மரத்தை பத்தி எதுவுமே இல்லை. பனை என்ற பனை மரத்தை பத்தி மர பனை மரத்தை பத்தி மட்டும்தான் ஒரே மரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. நம்முடைய பாரம்பரிய தமிழ் மக்களோட வாழ்வியல்ல ஒன்றிய ஒரு விஷயம் பனை மரம். பனை ஓலைச்சுவடிகள் பார்த்துருக்கோம் இல்லையா? மிகப்பெரிய ஒரு இப்ப இருக்கிற டிஜிட்டல்லாம் அந்த காலத்துல இன்னும் அழியாம, காலத்தால் அழியாத பனை ஓலைச்சுவடிகள் மூலமா தான் வந்து தகவல் பரிமாறப்பட்டிருக்கு. பனை மரத்துல வேர்ல இருந்து நுனி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வந்து மிகப்பெரிய பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்ததாக வந்து பாரம்பரியத்துல பார்க்கப்பட்டிருக்கு. அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுத்து நிகழ்காலத்தை கொண்டு வரணும்ன்ற ஒரு மிகப்பெரிய நோக்கத்துல உதயநில சுற்றுச்சூழல் அமைப்பு, பாரத பல்கலைக்கழகம், நாட்டு நாட்டு வளர்ப்பு திட்டம், நம்ம தமிழ்நாடு வனத்துறை அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. என்னுடைய ஒரு ஒரு பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் மற்றும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பயணத்துல நான் பாரம்பரிய நெல், அப்புறம் வந்து பாரம்பரிய காய்கறிகள், பாரம்பரிய உணவு முறை நிகழ்காலத்து கொண்டு ஒரு அது ஒரு தேடுதல் தான். சமீப காலமா வந்து அதோட இணைந்த ஒரு விஷயமா அந்த பனைமரம் பார்க்கப்படுறோம். rajavelu ஐயா தொடர்பு கொண்டப்போ அவங்க வந்து இது பேசிட்டு இருந்தோம். இந்த ஒரு ஒரு ரெண்டு மூணு வருஷம் இந்த தொடர்புல ஐயாட்ட பேசும்போது எனக்கு வந்து நிறைய விஷயம், அதாவது ஆஹ் இப்படியுமே வந்து மரங்களை வந்து கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியுமா? அந்த சுற்றுச்சூழல் பத்தி எல்லாம் பேசுவாங்க. ஆனா செயல்பாட்டுல வந்து ஒரு மரத்தை நட்டுட்டு அது தனியாக அதோட போயிடுது விஷயம் தான் நான் பார்க்க மாட்டேன். அந்த மரக்கன்றுக்கு வந்து கம்ப்ளீட்டா நம்ம பாதுகாப்பு கொடுத்து அந்த வளர்ற வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி அதையும் வந்து ஜிபிஎஸ் கேமரா போட்டோ எடுத்து அதையும் அப்லோட் பண்ணி அதை தொடர வந்து குழந்தைய வளர்த்துட்டு போறாங்க. குழந்தை வந்து சுயமா ஓடி விளையாடி அப்புறம் அது வந்து ஒரு ஒரு தரத்து தெரிஞ்சு அப்புறமா சொந்த காலம் நிற்கும் பார்த்தீங்களா, அது வரைக்கும் நம்ம துணை தேவை. அந்த மாதிரி ஒரு மரக்கன்றை வந்து நட்டுட்டு அப்படியே போயிடாம அது ஒரு கடைசியா ஒரு கிளை வச்சு கொடுக்குற வரைக்கும் ஐயாவுடைய rajavelu ஐயாவுடைய ஒரு இந்த ஒரு ஆளுமை சொல்ற மரத்தை மரத்தை ஆளுமை அப்படி ஒரு பண்பானவர். அது ரொம்ப பயங்கரமா அட்ராக்ட் பண்ணுச்சு. இதுக்கு நடுவில் தான் ஒரு கோடி பனை விதை அப்படின்ற ஒரு இயக்கத்தை வந்து நான் கேள்விப்பட்டு ஐயாவோட அந்த இதை வந்து பண்ண முடியும். இப்படிப்பட்ட இந்த டெல்டா மாவட்டங்கள்ல கரையோரங்கள், நீர்நிலை ஓரங்கள் அது மட்டும் இல்லாம ஐயா என்னுடைய எனக்கு ஒரு எட்டு ஏக்கர் நிலம் இருக்கு, பத்து ஏக்கர் நிலம் சொந்தமா இருக்கு. அந்த பத்து ஏக்கர் நிலத்துல வந்து ரெண்டு ஏக்கர்ல குளம் இருக்கு. அது வந்து ஆண்டு முழுவதும் அந்த குளம் தண்ணியை பயன்படுத்திக்கலாம் உள்ள சாகுபடி பண்றதுக்கு. இருந்தாலும் அந்த எட்டு ஏக்கர் நிலத்தை வந்து முழுக்க முழுக்க ஒரு பனை மரத்தை வந்து ஒரு சாகுபடியாவே பண்ணலாம். ஒரு சாகுபடியா வரிசை முறையில வரிசை முறையில.
ஒரு சாகுபடியா பண்ணலாம். இன்னும் பதினஞ்சு வருஷம் கஷ்டப்படணும், பதினஞ்சு வருஷம் கஷ்டப்படணும். ஒரு விவசாயியா இருந்து ஒரு தென்னை சாகுபடி, கொய்யா சாகுபடி, அப்புறம் வந்து நிறைய பணப்பயிர்கள் சாகுபடி, காய்கறிகள், நிலக்கடலை, நெல் சாகுபடி, பணப்பயிர் பணப்பயிர்னு சொல்லி ஒரு ஆவண நிறைய பணப்பயிர் சொல்றாங்க. பணப்பயிர்ன்ற ஒரு சாகுபடியில வந்து பனையே பணமா பார்க்கப்பட்டா எப்படி இருக்கும் எதிர்காலத்துல அப்படின்ற ஒரு ஐடியா வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நம்ம பனை மரத்தை வந்து ஒரு பாதுகாப்பு வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமே இது ஆடு மாடு மேய போறது இல்லை, தண்ணியோட இது தேவைப்பட போறது இல்லை. ஒரு ஒரு காலகட்டம் தான் நமக்கு கிடைக்கும். ஒரு பதினஞ்சு பன்னிரெண்டு டு பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பனை மரமும் ஆண்டு ஐயா இன்னைக்கு ஒரு நாலு நுங்கு ஐம்பது ரூபா விற்கிறாங்க, நாலு நுங்கு ஐம்பது ரூபா விற்கிறாங்க. விவசாயிகளுக்கு தெரியப்படும் தெரியப்படணும். நாலே நுங்கு தான், ரெண்டு நுங்கு தான் சென்னையில் ஐம்பது ரூபாய். ஒரு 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 சின்ன சின்ன விஷயமும் ஒரு பணம் சார்ந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயம் பார்க்கப்படுச்சுன்னா ஒரு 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 பனைமரமே ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இருபது முதல் முப்பதாயிரம் ஒரு பணத்துக்கான பொருளாதாரம் இருக்கு. ஒரு ஏக்கர் நெல் விதைச்சு இருபது மூட்டை எடுக்கிறோம் அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய். மூணு மாசம் கஷ்டப்படுறோம் மாத்திரம் வந்து போகத்துல ஒண்ணுமே கிடையாது. ஆனா பனை அப்படி கிடையாது. ஒரு சீசன்ல விட்டுச்சுன்னா மிகப்பெரிய பொருளாதாரம் அது அடங்கியிருக்கு. பனை ஓலைகள் ஆரம்பிச்சு, பனை கற்கள் ஆரம்பிச்சு, பனை மரங்கள் ஆரம்பிச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எங்க வீடு வந்து முழுக்க முழுக்க பனை மரத்தில் அடங்கி. எங்களுடைய பழைய இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நான் ஒரு இடத்துல போது வாங்கும்போது அந்த இடத்துல வந்து ஒரு நாற்பது பனை மரம் இருந்துச்சு. ஒண்ணு ஒண்ணுமே நூத்தி இருபது வருடங்கள், நூத்தி எண்பது வருடத்துக்கு மேற்பட்ட பனை மரம், எண்பது வருடத்துக்கு மேற்பட்ட பனை மரம். அது வந்து நான் என்ன யோசிச்சேன், அந்த பனை மரங்களை வந்து வெட்டினா பத்தாது, அந்த பனை பொருளாதாரத்தை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தணும். பனை மரம் வந்து ஒரு பலகை செஞ்சோம் அப்படின்னா எங்க வீட்டுல கதவு பனை மரத்தால் ஆகும், நிலை பனை மரத்தால் ஆகும், தூண் பனை மரம், பில்லர் கட்டணும் பார்த்தீங்களா, பீம் பில்லர்லாம் வச்சு குண்டியம்மன் கம்பி வச்சு காங்கிரீட்லாம் போட்டு சிமெண்ட்லாம் போட்டு கட்டுறோம் வச்சு ஒண்ணுமே தேவை. ஒரு எட்டு பனை மரம் எங்க பனை மரம் எட்டு பனை மரம் அதை எடுத்துன்னு போய் பற்றையில அறுக்கிறதுக்கு அந்த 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 அறுக்கும்போது அந்த கம்பி நெருப்பு வந்துச்சு. அறுக்கும் பொழுது இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்றேன், ஐயா ஷேர் பண்றேன். ஒரு எப்படி இரும்பு அறுத்தா எப்படி இருக்கும், நெருப்பு அடிக்காது. அது உள்ள அந்த அந்த கனவுல போக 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 நெருப்பு அறுக்க முடியல. டூ டைம்ஸ் பெல்ட் கட் ஆயிடுச்சு. அவ்வளவு பயங்கர உறுதியானதான் அந்த பனை. ஒரு எண்பது வருடம் காலம் ஒரு பனை மரத்தை வந்து நம்ம ஒரு சைடை மட்டும் தான் செதுக்கணும், செதுக்க முடியாம சைடை மட்டும் செதுக்கிட்டு அந்த அந்த சென்டருக்குள்ள போக அந்த சைடை மட்டும் செதுக்கிட்டு அழகா பில்லர் ஆகிடும். மேல காங்கிரீட் போட்டு சிமெண்ட் காங்கிரீட் போட்டு அதுக்கும் வந்து பனை இதை வச்சு காங்கிரீட் போட்டு ஸோ ஒரு ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு சுனாமி வந்த டைம்ல ஆடு மாடுல இருந்து பக்கத்துல கிராமத்துல இருந்து அந்த எங்க வீட்டுக்குள்ள தான் வந்தாங்க. ஏன்னா மற்ற வீடு எல்லாமே டேமேஜ், பயம் வந்துருச்சு. மாடி வீடு செவருலேயே வந்துருச்சு. அப்புறம் காங்கிரீட் வீடு. ஆனா எங்க எங்க ரூஃப்ல நாலு கால் வச்சு, அந்த எட்டு கால் வச்சு அந்த பனை மரம் அந்த ரூஃப்ல போட்ட பில்லர் போட்ட அந்த ரூஃப் வீட்டுல வந்து அது எல்லாத்தையும் நான் வந்து ஐயா அங்க நீங்க நம்ம கேட்கிற ஒரு எல்லாத்தையும் நான் சாட்சி கொடுப்பேன். மக்கள் வந்து சாட்சியை பேச, ஆனா மக்கள் என்கிட்ட சொன்னாங்க, அந்த ரெண்டு மூணு நாள் நாங்கள் வந்து எங்க எங்க உயிரே போச்சோம் சார். அங்க ஆர்டி இவங்க வரையும் சாட்சி, ஆர்டி வரையும் சாட்சி. அங்க வேட்டைக்காரங்க போயிட்டு நிறைய மாதம் அந்த இந்த இந்த விதத்துல பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம எடுக்கிற அந்த முயற்சி பனைமரத்துல அடங்கப்பட்ட பொருளாதாரம் வந்து அது பலகையா இருக்கலாம், அது வந்து நிலைக்கதவுகளா இருக்கலாம், பழம் பலகை கதவுகளா இருக்கலாம், இல்லை வந்து அதுல இருக்கிற பொருட்கள் பதநீர் சார்ந்த விஷயமா இருக்கலாம், இல்லை ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியமான உணவு. கல் பத்தி ரொம்ப பிரச்சனை போயிட்டு இருக்கு. எதிர்காலத்துல எப்படி அவங்க பையன் ஐயெல்லாம் முடிவு பண்ணுவாங்க, கல்லுக்கு அறிவு அடுத்தது கொடுப்பாங்களா, இல்லை சார்ந்த ஒரு தொழிலுக்கு வந்து லைசன்ஸ் கொடுத்து அந்த மாதிரிலாம் சில விஷயம் சில மக்கள் பேசிக்கிட்டு அது சார்ந்த ஒரு ஒரு மிகப்பெரிய முன்னெடுப்பு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து எதிர்காலத்துல வந்து பனை பொருளாதாரம் ஒரு ஆரோக்கியமான உணவு முறை, பாரம்பரிய உணவு முறை, பாரம்பரிய பழக்க வழக்கங்கள் இதுக்கெல்லாம் வந்து இந்த பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவில் அடங்கியிருக்கின்ற என்பதை கூறி என்னுடைய இந்த ஒரு வாழ்க்கை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.